ஓம் சாந்தி. நம்ம மனதிற்கு தேவையான ஒரு குவாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுல்ஃபில்டாக மன நிறைவாக அனுபவம் செய்கிறது, எல்லாமே நிறைஞ்சிருக்குன்னு. மனிதர்களில் ரெண்டு விதம் இருக்கிறாங்க. ஒரு விதம் எப்படி இருக்கிறாங்க, நிறைய விஷயம் அவங்கக்கிட்ட இருக்கும், ஆனால் சில விஷயம் சில பர்சன்டேஜில் குறைவாக இருக்கும். அப்போ அவங்க தன்னுடைய மனதில் எப்பயுமே அந்த குறையை ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்கிட்ட இதெல்லாம் நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத விட்டுட்டு அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாம் இதெல்லாம் என்கிட்ட இல்லை, இதெல்லாம் எதிர்பார்த்த கிடைக்கல, இல்லை இதெல்லாம் என்னால் செய்ய முடியல, எனக்கு இதெல்லாம் வரமாட்டேங்குது, கற்றுக்க முடியல அப்படின்னு அந்த குறையிலே தன்னுடைய இதை ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் இன்னொரு வெரைட்டி மனிதர்கள் என்கிட்ட எனக்கு இது இல்லை, நான் எதிர்பார்த்தது இந்த விஷயம் எனக்கு நடக்கலை, ஆனால் இதெல்லாம் எனக்கு நடந்திருக்கு, இவ்வளோலாம் எனக்கு கிடச்சிருக்கு, இதெல்லாம் எனக்கு இருக்குது, நல்ல மனிதர்கள் இருக்காங்க, ஆரோக்கியமான உடல் இருக்குது, எனக்கு தேவையான செல்வம் இருக்குது அப்படின்னு மனசு நிறைவாக இருப்பாங்க. இப்போ அந்த மன நிறைவு தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மன நிறைவு இல்லைன்னா நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்தாலும் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை குறையாகவே ஃபீல் பண்ணுவோம், அதிருப்தியாகவே இருப்போம். அப்போ எங்கே ஒரு அந்த குறையை ஃபீல் பண்ணுறாங்களோ நாளுக்கு நாள் மற்றதும் குறைஞ்சிட்டே வந்துடும். ஆனால் யார் எப்பொழுதுமே தன்னோட மனசில் நிறைவாக ஃபீல் பண்ணுறாங்களோ, மன நிறைவாக வாழ்க்கையில் இருக்காங்களோ, திருப்தியாக இருக்காங்களோ, அவங்க எப்படி லக்ஷ்மி கிட்ட எல்லாமே நிறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோமோ, அவங்க எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க லக்ஷ்மி. அதே போல தான் மன நிறைவோடு இருக்கிறவங்க லக்ஷ்மி போல் வாழ்வாங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இல்லை, நான் எல்லாத்துலேயும் நிறைஞ்சிருக்கேன். அப்போ எல்லாருக்கும் அவங்க கொடுக்குறவங்களா இருப்பாங்க. தன்கிட்ட என்ன இருக்கோ, எவ்வளோ இருக்கோ அதிலிருந்தும் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லாமே கொடுக்கக்கூடியவர்களுக்கு நிறைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா குறைன்னு நினைக்கிறவங்க என்கிட்டே குறையாக இருக்குது, அப்போ அதிருப்தியாக இருக்கிறவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்போ கொடுக்காம இருக்கிறவங்களுக்கு எப்படி நிறையும்? ஏன் அப்போ நாம் எப்போ மனநிறைவோடு இருக்கோமோ அப்போ நம்ம எல்லாருக்கும் கொடுக்க முடியும். கொடுக்க கொடுக்க எல்லாமே நம்மக்கிட்ட நிறைஞ்சிட்டே இருக்கும். ஓம் சாந்தி.